Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான எக் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முட்டையை வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தாங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா இதை தோலை வந்து நம்ம உரித்து எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமா முட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா வந்து கலந்துக்கலாங்க. அதுக்காக ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மசாலாவும் நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ அது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம மசாலா வந்து கருகாமல் இருக்கும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது, அதுக்காக தான். இப்போ கலந்து வச்சாச்சு. இப்போது எக் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதில் கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்து பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரிய விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம எக்கு வந்து சேர்த்துக்கலாம். மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல முட்டை, அதை வந்து சேர்த்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் நம்ம மசாலா வந்து கருகாமல் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம முட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கமுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அப்போ தான் மசாலாலாம் அதில் நல்லா ஒட்டி பிடிச்சி வரும். வெந்து 2 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. இதை நம்ம தக்காளி சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி சாதத்தை கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெறுமனே வேக வச்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப டக்குன்னு முடிஞ்சிருங்க இந்த ரெசிபி கூட, ஈஸியான ரெசிபி. இப்போ எல்லா பக்கமும் எல்லா முட்டையும் திருப்பி விட்டாச்சு. இப்போ இன்னொரு பக்கமுமே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான சிம்பிளான எக் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.